வாங்க, என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணுறோன்றதை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
போதும் விடு,
என்ன இது?
வர்றது அப்புறம் பார்த்துக்கலாம். மஞ்சள் தூள்லாம் போடாத, சிக்கன் மசாலா போட்டு கறி ஸ்ட்ரக்சரே வருது.
வாசனை இப்பதான் வருது. அடுத்த ஆபீஸ்க்கு மகாலட்சுமி போன வாசனை.
போடலாம், ஊற்றலாம்.
இர்றா இர்றா, இதாக மசாலா வந்து.
லைட்டடா கலக்குறாப்ப, அதுக்கப்புறம் கூட ஊற்றிக்கலாம். எல்லாம் வந்து எவ்வளோ நாள் ஆச்சுடா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சாப்பிட்டு. சாப்பாடு சரியாக போகுமா?
பழைய சோறு இருக்குதுங்க.
பழைய சோறு கீழே இருக்குது, தண்ணி ஊற்றி வச்சுட்டுக்கிறேன். இதே போதும். போடு, அதை எடுத்து போடு. மலை சாரல் மாதிரி தூ அப்படியே. கீழே என்ன மண் வரும்டா, மண் வரும்டா. அப்புறம் 4 அது இப்பயே முடிச்சிடணும். நல்லா போட்டு வலிச்சு பரட்டி பளிச்சுன்னு சாப்பிட்டு போய் தூங்கணும்.
1 கிலோவே இருக்குதுங்க.
காலைக்கு வந்துட்டுக்கோம்.
காலையில் நல்லா இருக்காது.
விடு, காலைல எடுத்து செஞ்சுக்கலாம். கஞ்சி டான் டான் டான். என்னடா எவ்வளோடா வண்டி நிற்கிது. பரசுராமன் சாப்பாடு ஆகுது. எங்கள் மாஸ்டர் வந்து எல்லாம் சமைச்சிட்ருக்கிறாரு. செலவெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. பரசா இதான் அவ்வளோ பிரச்சனை. ஓ, அங்கே வந்தாலும் இவன் தான் சமைக்கிறதா வண்டியில்?
அவங்ககிட்ட தான் பேசிக்கிறேன்.
நான் இவங்க கூட வண்டிக்கே போனது இல்லை ஒரு நாள் வெளியில. சாப்பிட்டு போட்டு தான் போவேன்.
நல்லா ஃபுல்லாக கொதிக்கிறா பஸ்டாமா. போதும்டா, கலக்குடா, போதும். எல்லாத்துலேயும் கடுகு போயிட்டு சூப்பராக இருக்கா? காரெல்லாம் சாப்பிடாதீங்க பரசுராமன். இப்போ பார்த்தீங்கன்னா லோடுக்கு வந்து வந்தாச்சு. பேக்கில் வந்து பாய் போட்டு ரெடியாக நிறுத்தியிருக்கோம். லோடிங் வந்து பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஏதோ கெமிக்கல் லோடாமா. பிளாட்ஃபாரம் பாய் வந்து பிளாட்ஃபாரத்துக்கு வந்து பாய் போட்டு 2 SRF இருக்குதுன்னு தான் ஓகே பண்ணாங்க லோடு. சிங்கிள் பாய் இருந்தால் வேணாம், ரிஜெக்ட் ஆயிடுச்சு. நண்பன் வண்டியும் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. நம்ம வந்து டபுள் SRF plus பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபாரத்துக்கு தனியாக வந்து பாய் வச்சுருக்கேன். லோடிங் வந்து ரெடியாக விட்டுருக்கோம். லோட் பண்ண உடனே எடுத்துகிட்டு கிளம்பலாம். இது எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு கேஆர்புரம், பெங்களூர் வந்து கேஆர்புரம் தான் வந்து போக போகிறோம். 2 டன்னு மெட்டீரியலு, வெயிட் வந்து 2 டன்னு ஏற்றிட்டு கிளம்ப போகிறோம். சரிங்களா? லோடிங்க்கு வந்து விட்டுருக்கோம். முடிஞ்சுங்களா? லோடிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா தெரியும், தார்ப்பையெல்லாம் வந்து நீட்டாக போட்டாச்சு. அதாவது பாய் பறக்காத அளவுக்கு தான் போட்டிருக்கேன். பேக் சைடில் அந்த XYZலாம் விடுவோம். அது மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விட்டுக்குவேன். ஏன்னா பாய் வந்து நிறைய கீழே இருக்குது, உள்ளே வெளியே வந்து பறக்காத மாதிரி வந்து தார்ப்பை வந்து நீட்டாக போட்டுட்டு அவங்களுக்கு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சாச்சு. பில் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணியாச்சு, அட்வான்ஸ் போட்டாச்சு. அதாவது இந்த மாதிரியான லோடிங் வந்து வந்த உடனே நம்மளுக்கு யார் வந்து லோட் சொன்னாங்களோ அவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டிங்கன்னா அட்வான்ஸ் போட்ட உடனே தான் ஃப்ரெண்ட்ஸ் வண்டியை வந்து நான் எடுப்பேன். எல்லா லோடுக்குமே அந்த மாதிரி தான் அட்வான்ஸ் பேமெண்ட் வந்தால் தான் வண்டி எடுப்பேன். ஸோ போகிற வழியில் அப்பப்போ லைட்டாக தான் மழை பெஞ்சிட்டு இருந்தது, இன்னும் ஹெவியான மழை கிடையாது. நம்மளது வந்து இந்த கம்பெனி கேப் வந்து வரும். கம்பெனி தொட்டியில் அந்த பாட்டமுக்கும் சைடில் இருக்கிறதுக்கும் லைட்டாக வந்து கேப் வரும். அது வழியாக வந்து ரொம்ப மழை பெஞ்சால் வந்து தண்ணி போகுது. அது வந்து நம்ம அந்த சிலிக்கா ஜெல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த மிரர்லாம் வந்து ஃப்ரண்ட் கிளாஸ்லாம் வந்து ஒட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த கிளாஸ் அந்த அந்த இது வாங்கி நம்ம அதுக்கு வந்து ஒட்டணும். ஏன்னா இனிமேட்டு இந்த வரும் காலங்கள் ஃபுல்லாமே மழை காலமாக இருக்குது. தண்ணி எதுவும் மெட்டீரியல்ஸில் உள்ளே போகாத அளவுக்கு ரெடி பண்ணணும் வண்டியை. அதோடைய அப்டேட்டும் நான் வந்து போடுறேன்.
ஸோ இந்த லோட் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து 6 மணிக்கே வந்து டெலிவரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து வண்டியை அனுப்பிச்சாங்க. அங்கே நான் லோடு ஏற்றுனதும் பார்த்திங்கன்னா அப்படி தான் சொல்லி ஏற்றினேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் 6 மணிக்கு நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றேன், உங்களுக்கு 5:30 மணிக்கெல்லாம் வந்து பாயிண்டில் வண்டி நிற்கும், கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் கஸ்டமர்கிட்ட பேசிவிட்டு லோடிங் பண்ணிவிட்டு நான் வந்து கிளம்ப ஆரம்பித்தேன். அட்வான்ஸ்லாம் போட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஃபைனலாக நான் என்னோடய ஃப்ரெண்டோட வண்டி பார்த்திங்கன்னா அங்கேயே நிற்கிது. லோடிங் வந்து சொல்லியிருந்தாங்க அந்த மாதிரி பெங்களூருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனால் மேக்ஸிமம் நம்ம வந்து கோயம்புத்தூர் வந்தாலே ஒன்று ஒசூர் பெங்களூர் கேட்போம். சென்னை வந்து போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தவிர்க்க முடியாத பட்சத்தில் கூட எதனா பாட் லோடு செட்டிங் இருந்தால் மட்டும்தான் சென்னை வந்து ஏற்றுவேன் நான். மேக்ஸிமம் பெங்களூர் ஒசூர் இது 2 ஏரியா தான் வந்து கோயம்புத்தூர் வந்தால் நம்ம வந்து லோட் பார்ப்போம். வேறு எந்த பக்கமும் பார்க்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது, சரிங்களா? ஏன்னா வந்து இது வந்து கிலோமீட்டர் கம்மி, 320 கிலோமீட்டர் 350 கிலோமீட்டர்லேயே நம்ம வந்து 7000 ரூபா, 6500, 7000, 7500 ரூபா இந்த ரேஞ்சில் வந்து வாடகை வந்து போடுவாங்க. அதே நீங்கள் வந்து சென்னை எடுத்திங்கன்னா டோட்டலாகவே வந்து 7000 ரூபா தான் போடுவாங்க. அது வந்து 450 கிலோமீட்ரு, சம்டைம்ஸ் வந்து 550 கூட வந்துடுது, சரிங்களா? ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஈரோடு பவானி இந்த ஏரியாலாம் தாண்டி, சாரி பவானியெல்லாம் தாண்டி லெஃப்ட் சைடில் வந்து ஒரு பங்க்கு, ஜியோ பங்க்கு, அங்கே நிறுத்தி தண்ணி இதெல்லாமே பிடிச்சிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்தேன். ஆக்சுவலாக வந்து ரொம்ப லோ கிலோமீட்டர் தான், அதனால் பொறுமையாக தூங்கி எழுந்து கூட வரலாம். இந்த லைனை பொறுத்தவரையிலும் நல்லாவே ரெஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது சென்னை டு பெங்களூர், பெங்களூர் டு சென்னை, அதே மாதிரி பெங்களூர் டு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் டு பெங்களூர், இந்த லைன் ஓட்டும்போது நல்லாவே ரெஸ்ட் எடுத்து லோடிங்கை வந்து அன்லோட் பண்ணலாம். ஏன்னா வந்து எந்த 350 கிலோமீட்டர் இந்த பக்கம் போனாலும் 350, இந்த பக்கம் வந்தாலும் 350. உங்களுக்கு 6 மணிக்கு ஏற்றி விட்டாலும் நீங்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பொறுமையாக அந்த இடத்துல வந்து அன்லோட் பண்ணலாம், சரிங்களா? ஏன்னா நிறையவே டைம் இருக்குது. அதனால் வந்து இந்த லைன் ஓட்டுறவங்க தூக்க கலக்கத்தில் ஓட்டி அப்படி இப்படி எதுவும் பண்ணிடாதீங்க, ரெஸ்ட் எடுத்து பொறுமையாக வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லோடிங் வந்து அன்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துல நம்ம வந்து 5:30 மணிக்கே வந்து பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். 5:40 சம்திங் வந்து பாயிண்ட்டுக்கு வந்துட்டு கால் பண்ணேன். அவர் வந்து வண்டியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆளுங்களை வந்து அனுப்பிச்சார். இதை அமுச்சிட்டு பார்த்திங்கன்னா லோடு வந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷங்க வெயிட் பண்ணுங்கள், டக்குன்னு வந்து வண்டிக்கு வண்டி மாற்றி விட்டுறோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. நாமளும் பார்த்திங்கன்னா மேலே வந்து தார்பையெல்லாம் கழட்டி விட்டுட்டு வந்து லோடு வந்து பின்னாடி இறக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து ரெஸ்ட் ரூம் பாத்ரூம் போகிறதுக்குலாம் இது இந்த ஆஃபீஸ்க்குள்ளே எல்லாமே நமக்கு ஃபெசிலிட்டி இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ அன்லோட் பண்ணியாச்சு. தார்பாய் கயிறு, அந்த தார்பாய் வந்து மடிச்சாச்சு. அதுதான் நம்மளது வந்து புது எஸ்ஆர்எஃப். இது பார்த்தீங்கன்னா பழைய எஸ்ஆர்எஃப். நான் ஒரு சில லோடுக்கு இதை தான் யூஸ் பண்ணுவேன். அது வந்து எதனா முக்கியமான லோடுக்கு மட்டும் நான் அந்த தார்பாய் யூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கயிறு. இது வந்து 10 mmல வந்து ஒரு 2 கிலோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 12. இந்த கயிறு பார்த்தீங்கன்னா 12. இது வந்து மெயின் கயிறு பத்தாத போகன்ற பட்சத்தில் தான் இந்த கயிறு யூஸ் பண்ணுவோம். இதுதான் மெயின் கயிறு நம்மளுது, 6 கிலோ கயிறு. இந்த கயிறும் பத்தலை, ஒரு சில லோடுக்கு போய் இந்த கயிறும் பத்தலைன்னா தான் இந்த கயிறை யூஸ் பண்ணுவேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சும்மா பாடிக்குள்ளே இருக்கும்போது தார்பை பறக்காத இருக்கிறதுக்கு மட்டும் தான் இந்த கயிறு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எதுனா உள்ள மிஷினரி ஐட்டம் எதனா ஏற்றும் போது பெல்ட் எதனா போடுறதுக்கு, பெல்ட்டு போட்டு எதனா ரொம்ப ஷேக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த கயிறு வந்து வச்சு டைட் பண்ணோம்னா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா டைட் ஆகும். இதுக்காக தான் இந்த கயிறு யூஸ் பண்ணுறது. மற்றபடி இந்த கயிறு பார்த்தீங்கன்னா நம்ம தார்பையெல்லாம் கட்டிட்டு மேலே வந்து தார்பையை கட்டுறதுக்கே இந்த கயிறு. இது சும்மா ஒரு கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ நம்ம வண்டியில் இவ்வளோ கயிறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 6 கிலோ, இது ஒரு 2 கிலோ, மொத்தம் 8, இது ஒரு 2 கிலோ, மொத்தம் 10 கிலோ கயிறு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வேலையும் முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் தான் வந்து கிளம்ப போகிறோம். இங்கேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் என்னவோ வருது ஆஃபீஸு. நேராக கிளம்ப போகிறோம். போயிட்டு அங்கே ஏன்னா வந்து லோடு இருக்கான்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே லோடு ஏற்றணும். எதனாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி எதனா லோடு ஏற்றினா தான் இந்த வாரம் கொஞ்சம் ஓட்டுனதுக்கான ஒரு அர்த்தமே. ஏன்னா திங்கக்கிழமை இருந்து இன்றைக்கி வரலுமே பார்த்தீங்கன்னா 2 லோடு தான் ஓட்டியிருக்கேன். திங்கக்கிழமை ஆல்ட் ஆகி போச்சு. செவ்வாய்க்கிழமை தான் லோடு ஏற்றி புதன்கிழமை மொத்தமாக முடிஞ்சு போச்சு. வியாழக்கிழமை ஒரு நாள் ஏற்றணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்துருச்சு. இன்றைக்கி ஈவினிங் ஏற்றினா தான் நாளைக்கு இந்த வாரத்துக்கான ஒரு 3 லோடனா கம்ப்ளீட் பண்ண முடியும். பார்க்கலாம் என்ன எந்த பக்கம் லோடு ஆகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். போனால் தான் தெரியும், ஆஃபீஸ் போனால் தான் தெரியும். எதனா ஹவுஸ் ஹோல்ட் ஆகிட்டு எதனா கம்பெனி மெட்டீரியல் எதனா இருந்தால் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா குரூப்பில் எதனா இருந்தாலும் பார்க்கலாம், பார்த்து ஏற்றலாம். சரி ஓகே, வாங்க இப்போ ஆஃபீஸ் கிளம்ப.
எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அதே நடந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் டிராஃபிக். இது டிராஃபிக் முன்னாடியே பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன். ஆனால் வந்து ஃபுல் ரஷ்ஷு, ஃபுல் டிராஃபிக், எதுவுமே பண்ண முடியல.